முருகப்பெருமான் தாரகாசுரன் மற்றும் சூரபத்மன் என்ற அசுரர்களை எவ்வாறு வதம் செய்து அழித்தார் என்பதை இப்பதிவில் காண்போம். தாரகாசுரன் என்ற அசுரன் காயத்ரி தேவி மற்றும் துர்வாச மகரிஷியின் மகனாகப் பிறந்தார். சிறு வயதில் இருந்து அவர் கடின தவம் மேற்கொண்டு பிரம்மாவிடமிருந்து பல வரங்களைப் பெற்றார். அவற்றுள் சாகா வரத்தையும் கேட்டார். அதற்கு பிரம்மா, பிறப்பு ஒன்று இருந்தால் இறப்பு ஒன்று இருக்கும், ஆகையால் அதைத் தவிர நீ வேறு எதை வேண்டுமானாலும் கேள் என்று கூறினார். என்னை சூரியகுலத்தில் பிறந்த ஒரு சிறுவன் மட்டுமே அழிக்க வேண்டும் என்ற வரம் ஒன்றைக் கேட்டு பெற்றுக் கொண்டார். இதனால் தாரகாசுரன் பெரும் சக்தி பெற்று தேவர்களுக்கு மிகுந்த தொல்லை கொடுக்கத் தொடங்கினார். இந்த அசுரனின் கொடூரத்தால் தேவர்கள் பிரம்மாவிடம் சென்றனர். பிரம்மா வரம் அளித்து என்னால் திரும்ப பெற முடியாது, ஆகையால் நீங்கள் சிவனிடம் சென்று முறையிடுங்கள் என்று அனுப்பி வைத்தார். கடைசியில் சிவனிடம் தஞ்சம் புகுந்தனர். இந்த பிரச்சனைக்கு தீர்வாக சிவன் மற்றும் பார்வதி தேவி மகனாக முருகன் பிறந்தார். முருகனின் பிறப்பு மிக விசேஷமாகும். ஏனெனில் அவர் தேவர்களையும் இவ்வுலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளையும் இரட்சிப்பதற்காக உருவாக்கப்பட்டார் முருகன். முருகன் வளர்ந்த பின் அவர் தாரகாசுரனை வீழ்த்த தீவிர முயற்சியில் ஈடுபட்டார். தாரகாசுரனுக்கும் முருகனுக்கும் இடையே பயங்கர யுத்தம் உருவானது. கடைசியில் முருகன் தன் வேல் ஆயுதத்தைக் கொண்டு தாரகாசுரனை கொன்று அழித்தார்.